அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் பக்தர்களுக்கும் கோட்டை கருப்பண்ணசாமி பக்தர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கம். இந்த பதிவு வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான். நம்ம கோயில்ல சிவபெருமானுடைய அந்த சிவபெருமானுடைய ஆலயத்துல இங்கே சிவராத்திரி விழா நாளை நடைபெற உள்ளது.
ஆலயம்
அந்த நாளை நடக்கக்கூடிய சிவராத்திரிங்கிறது ரொம்ப விசேஷமா நடக்கும். சிவராத்திரி அப்படின்னாலே சிவனுக்கு ஒரு ராத்திரி, அந்த மிகப்பெரிய ஒரு விசேஷம். ஒரு கால பூஜையில வந்து ஒரு வில்வேலை வச்சு பண்ணோம்னாலே நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான சிவபெருமான் குடிகொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவன் கோயில் இந்த சிவன் கோயில்.
அற்புதங்களே
இந்த ஊர்ல மட்டும் ரெண்டு சிவாலயங்கள் உண்டு. ஒன்று கூத்தாண்டேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய கூற்றாண்டேஸ்வரன் நாகநாத சுவாமி ஆலயம், இன்னொன்று வந்து ஐராவதீஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயில்கள் இந்த ஊர்ல உண்டு.
சிவன் கோயில்
ரெண்டு, ஒன்று வந்து கவர்மெண்டில் சேர்ந்ததாகவும், இன்னொன்று வந்து என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஸ்ரீ nagaparasakthi amman சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படி சொந்த கோயிலில் இருக்கக்கூடிய கோவில் இது. இந்த கோவிலில் ரொம்ப கோலாகலமாக நாளைக்கு சிவராத்திரி இந்த ரெண்டு சிவாலயங்கள்லையுமே நடக்குது. இந்த ரெண்டு சிவாலயங்களும் மிக சக்தி வாய்ந்த சிவாலயங்களுக்கே உரிய பூஜை புனஸ்காரங்களோட மிக அழகாக நான்கு கால பூஜை இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மிகப்பெரிய விசேஷம் நடைபெறுவது.
சிவபெருமான்களாக
இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் எப்படி இருப்பாருன்னா சும்மா இப்படிதாங்க இருப்பாரு. இப்படி இப்படி இருப்பார் சிவபெருமான்.
பெருமானுடைய
அந்த அற்புதங்கள்லாம் ரொம்ப சொல்லுக்கடங்காத ஒரு கோலம். இதுல எப்படி சிவபெருமான் வந்து புருஷ பொண்டாட்டி சமேதமாக அமர்ந்திருக்காங்களோ, உள்ள இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய அந்த மூர்த்தியும் இதே மாதிரியான ரூபத்துல தான் காட்சி கொடுப்பார். அப்படி மிக அழகாக இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயிலுக்கு ஒரு தடவை வந்து இங்க இருக்க பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்துருவாங்க.
செய்தால் கூடிய சிவபெருமான்
கணவன் மனைவி வந்து ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் இருக்கும், ஒற்று ஒரு ஒற்றுமை புரிதல் இல்லாமல் இருப்பாங்க, ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுத்து போயிட்டு இருப்பாங்க. ஆனாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். இங்க இருக்கக்கூடிய சிவ இவங்க எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துமையா இருக்காங்களோ அதே போல எல்லாரையும் ஒற்றுமையாக வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோவிலாக இந்த திருக்கோவில் இருக்கும்.
பெருமானும் பாத
இந்த கோயிலுக்கு எப்படி வரணுங்கிறத நிறைய பக்தர்கள் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவிலேயே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் திருவாரூர் வந்துட்டீங்க அப்படின்னா திருவாரூர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டீங்கனாலும் அங்கிருந்து மினி பஸ்கள் இரண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து பிரைவேட் பஸ் வள்ளி பஸ்ன்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஒன்றுன்னு நம்பர் சொல்லக்கூடிய அந்த பேருந்து இருக்குது. அதை இல்லாமல் மாவூர்லேருந்து உங்களுக்கு ஆட்டோ வசதி இருக்குது.
இருக்கிறது வராதவங்க
நீங்கள் எந்த ஊர் வந்தாலும் திருவாரூர், மன்னார்குடி, அப்புறம் வந்து திருத்துறைப்பூண்டி, இந்த மூணு ஊர்லேருந்தும் நம்மளுடைய திருக்கோவிலுக்கு வரதுக்கான பஸ் வசதிகள் இருக்குது. ஆனால் டைமிங் மட்டும்தான். மற்ற நேரத்தில் ஆட்டோ வசதிகள் திருக்கோயிலில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயிலில் அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள், சிறப்பு யாகங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கு ராகு காலத்தில் விளக்கு, தேங்காய் விளக்கு ஏற்றுவது விசேஷம்.
பூசணி பிரத்யங்கரா
இங்கே இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவியை நினச்சி ராகு காலத்தில் பூசணி விளக்கு, நம்ம ஏற்றி வழிபாடு செய்தோம், பூசணிக்காவோட விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி அம்மனுடைய அனுகிரகத்தால் நமக்கு நல்லது நடக்கும். புதன்கிழமை சனிக்கிழமை நாட்களில் சிறப்பு பூஜையும் அருள்வாக்கும் இந்த கோயிலில் நடக்குது. இது ஒரு அருள்வாக்கு திருமணம், அருள்வாக்கு திருக்கோயில் மட்டுமல்ல, இந்த திருக்கோயில் முழுக்க முழுக்க வழிபாட்டு தலம்.
பக்தர்களுடைய
இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சாலே உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக அது தீர்ந்துடும். மனதில் நினச்சதை இந்த கோயிலில் ஒரு ரூபாய் காணிக்க முடிஞ்சு கட்டி வேண்டிக்கிட்டாலும், அல்லது இங்கே இருக்கக்கூடிய மனு கம்பத்தில் மனு கட்டி நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி இங்கே வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதல் பூர்த்தி அடையும். அவ்வளோ சக்தி வாய்ந்த திருக்கோவிலாக இருக்கக்கூடிய நாகபராசக்தி அம்மனுடைய திரு ஆலயம் இந்த ஆலயம் மிக சக்தி வாய்ந்த தெய்வம்.
சிவபெருமான்
மனசுல என்னெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவன். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான சிவராத்திரி மட்டும் அல்லாமல் எல்லா நாட்களையுமே இங்கிருந்து வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய சித்தர் மிக விசேஷமானவர். இன்னும் தேரை வடிவமாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரே சித்தர் பீடம் இந்த பீடம். இந்த பீடத்திற்கு வந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் சிவனடியார்களாக இருக்கட்டும், இல்லை முருகனுடைய அடியார்களாக இருக்கட்டும், இல்லை அம்பா உபாசகர்களாக இருக்கட்டும், இல்லை கருப்பசாமி விசாகர்களாக இருந்தாலும் இந்த திருக்கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்து இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்தீங்கனாலே உங்களுடைய பல கஷ்டங்கள் விலகும்.
ஆறாக இருக்கட்டும்.
ஓம் சக்தி, ஓம் பராசக்தி. வாழ்க வளமுடன்.